நடு இரவில் ஒரு காட்டுக்குள் பல்லாயிரக்கணக்கான போர் வீரர்கள் சூழ்ந்திருந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் கூடி பேசி அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு மத்தியில் சுமார் 6 அடி உயரம், கரும நிற தேகம், அகண்ட மார்பு, விரிந்த முகம், பார்த்தாலே பயமுறுத்தும் கண்கள், மகுடம் தரித்த தலை, நெற்றியில் பட்டை, கழுத்தில் முத்துக்கள் பதித்த ஆபரணங்களுடன் ஒரு மாவீரன் கையில் தன் உயரத்துக்கு இணையான போர் வாளுடன் பாறையை உரசிக்கொண்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வந்தான். அந்த வீரனை சூழ்ந்து நெஞ்சு கொண்டிருந்த அனைத்து போர் வீரர்களுமே அவர்களை அறியாமலே கையில் வாளும் வேலுடன் அவனை நெருங்கி சென்று கொண்டிருந்தனர். நடுவே நெஞ்சு கொண்டிருந்த அந்த மாவீரன் பாறையை உரசுவதை நிறுத்திவிட்டு ஓரிடத்தில் நின்று ஒரு பாடலை தாளம் இல்லாமல் பாடத் தொடங்கினான். அந்த பாடல் எல்லா போர் வீரர்களின் கண்களில் கண்ணீரோடு சேர்த்து கோபத்தையும் வெறியும் வெளியேற்றிக் கொண்டிருந்தது. வீரர்கள் தன் கையில் வைத்து இருக்கும் வேலையை தரையில் வேகத்துடன் குத்தி, நாட்டை மீட்டெடுப்போம், நாட்டை மீட்டெடுப்போம், பாண்டிய நாட்டை மீட்டெடுப்போம் என்று வெறியோடு உரைத்து கொண்டு தன் தலைவனை பார்த்து அவன் அருகில் சென்று கொண்டிருந்தார்கள். அத்தலைவன் தன் கையை வாளோடு தன் தலைக்கு மேலே உயர்த்தி வெற்றிவேல் வீரவேல் என்று சூளுரை செய்தான். அவன்தான் maravarman sundara pandian. வரலாற்றுக்குள் செல்லும் முன் மறவாமல் Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சோழர்களின் தன்னிகரற்ற தலைநகரம் தஞ்சை. முதலாம் ராஜராஜன் காலத்தில் சுடர்விட்டு ஜொலித்து கொண்டிருந்தது இந்த தஞ்சை. மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் பெரும் ஆலயங்களும் அமையப்பெற்ற இந்த தஞ்சையில்தான் உலகத்தில் சொல்லப்படாத ஒரு அதிசயமான கச்சளியால் மட்டும் செய்யப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோயிலும் அமைந்துள்ளது. மூன்றாம் குலோத்துங்க சோழனும் இந்த தஞ்சை பெருநகரத்தை தலைநகரமாக கொண்டுதான் ஆட்சி நடத்தி வந்தான். அதே சமயம் பாண்டிய நாட்டில் சடையவர்மன் குலசேகர பாண்டியனுக்கு பிறகு முதலாம் maravarman sundara pandian கிபி 1218ஆம் ஆண்டு அரியணை ஏறினான். அரியணை ஏறியதும் முதல் கட்டமாக இனி சோழ பேரரசுக்கு இந்த பாண்டிய நாடு எப்பொழுதும் வரி செலுத்தாது என்று அறிவித்தான். இதனால் மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கும் maravarman சுந்தரபாண்டியனுக்கும் இடையே பிணக்கு ஏற்பட்டது. இதனால் மூன்றாம் குலோத்துங்க சோழன் தன் தூதுவனை பாண்டிய நாட்டுக்கு அனுப்பி வெகு விரைவில் பாண்டிய நாட்டின் அரியணையில் இருந்து maravarman sundarapandiyan விலக்கப்படுவான் என்று பகிரங்கமாக மிரட்டினான். இதனால் sundara pandiyan சோழ நாட்டுக்கு அஞ்சி மீண்டும் வரி செலுத்துவான் என்று மூன்றாம் குலோத்துங்க சோழன் எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் அங்கு கதை வேறு. ஏற்கனவே மதுரையை மண்ணாக்கிய சோழ தேசத்தின் மீது கடும் கோபம் கொண்டிருந்த sundara pandiyan சோழ அரசன் எதுவும் எதிர்பாராத நேரத்தில் சோழ நாட்டின் மீது போர் தொடுத்தான். அதே சமயம் சோழ நாட்டில் அரியணைக்கு மாற்றம் ஏற்பட்டது. மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கு பிறகு மூன்றாம் ராஜராஜ சோழன் அரியணையில் ஏறினான். அவன் மூன்றாம் குலோத்துங்க சோழனை போன்று பெரும் வீரம் படைத்தவனாக இல்லாமல் போனது சோழ பேரரசின் அழிவுக்கு வித்தாயிற்று. தன் அண்ணன் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அவன் சோழ நாட்டுக்கு வரி செலுத்திக் கொண்டிருந்தான். அதனை வேரோடு வெறுத்தான் இந்த sundara pandiyan. அதனால் மதுரையிலிருந்து வெளியேறி பாண்டிய தேசம் எங்கிலும் பயணித்து அவன் ஒரு பெரும் படையை சோழ தேசத்துக்கு எதிராக திரட்டி கொண்டிருந்தான். தான் பாண்டிய நாட்டின் மன்னனாக ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆட்சி காலத்திலே மதுரையை அடித்து ஒழித்த சோழ அரியணைக்கு சரியான பதிலடி கொடுக்கும் விதமாக அவன் தான் திரட்டி வைத்திருந்த படையை சோழ நாட்டின் மீது படையெடுத்துக் கொண்டிருந்தான். பாண்டியனின் படைகள் சோழ நாட்டை அடையும் வரை ராசராச சோழன் அதை அறிந்தானா என்பது கூட சந்தேகம்தான். கால தாமதமாக பாண்டியனின் படையெடுப்பை உணர்ந்த சோழன் அதற்கு ஏற்ப படைகளை திரட்டும் முன்பே பாண்டியனின் படை சோழ நாட்டை ஆக்கிரமித்துக் கொண்டது. சோழ சாம்ராஜ்யத்தின் மீதும் அதன் அரியணை மீதும் சொல்ல முடியாத அளவுக்கு பகையும் பழிவாங்கும் எண்ணமும் கொண்டிருந்த சுந்தரபாண்டியனின் ஆக்ரோஷமான வழிகாட்டுதலுக்கும் தலைமைக்கும் கட்டுப்பட்ட பாண்டிய படைகள் சோழ வீரர்களை துவம்சம் செய்து கொண்டிருந்தது. பெரும் ஆரவாரம் காட்ட இயலாமல் சோழ படைகள் பாண்டியனின் படைக்கு முன்பாக பின்வாங்கி புறமுதுகிட்டு ஓடின. ராஜராஜ சோழன் தஞ்சையை விட்டு தன் உறவுகளுடன் வெளியேறினான். தஞ்சை பாண்டியர்களின் படையால் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. தஞ்சையில் ஆக்கிரமிப்பும் அழித்து ஒழிப்பும் நடந்து கொண்டிருக்கும் போதே ராசராசன் உறையூருக்கு தப்பி செல்லி இருக்கலாம் என்ற நோக்கத்தில் sundara pandian உறையூரை நோக்கி படையெடுத்து சென்றான். உறையூரில் பாண்டியர்களின் பெரும் படைக்கு அடங்கியிருந்த சோழ வீரர்கள் தாக்குப்பிடிக்க முடியாமல் விரைவில் வீழ்ந்தார்கள். சுந்தரபாண்டியனின் உத்தரவுக்கு இணங்க பாண்டியர்களின் படை உறையூரை தீக்கிரையாக்கி அங்கிருந்த அனைத்து கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கியது. அதோடு சோழ நாட்டின் மிக முக்கிய நீர்நிலைகள் இடித்து தள்ளப்பட்டதால் பல்லாயிரக்கணக்கான விளைநிலங்கள் பாழாகின.
தஞ்சையையும் உறையூரையும் பெரும் சினம் கொண்டு தாக்கிய சுந்தரபாண்டியன் சோழர்களின் இரண்டாவது தலைநகரமாக விளங்கிய பழையாறைக்கு தன் படைகளை திருப்பிக் கொண்டு போனான். பழையாறையில் அமைந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் தனக்கு வீராபிஷேகம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுமாறு உத்தரவிட்டான். இந்த நேரத்தில் தஞ்சையில் இருந்து வெளியேறிய மூன்றாம் ராசராசன் தன் குடும்பத்தினரோடு அடர் கானகங்களில் தஞ்சம் புகுந்தான். சோழர்கள் சுமார் 300 ஆண்டுகாலம் பாண்டியர்களை அடக்கி அவர்களுக்கு இடையே வாரிசுமை பகையை தூண்டிவிட்டு கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்தியதற்கும், தனது அண்ணனின் ஆட்சி காலத்தில் மதுரையை பாழாக்கி அங்கிருந்த புராதன சின்னங்களை எல்லாம் அழித்து தன் அண்ணனையும் தன்னையும் காட்டுக்குள் விரட்டி அடித்த அந்த மூன்றாம் குலோத்துங்க சோழனின் கர்வமான செயலுக்கும் சுந்தரபாண்டியன் தக்க பதிலடியை வட்டியோடு சேர்த்து கொடுத்தான். சுந்தரபாண்டியன் சோழ நாட்டையே நிர்மூலம் செய்துவிடும் அளவுக்கு ஆக்ரோஷம் கொண்டவனாக இருந்தான். சோழ பூமியை இவன் வரவு கண்டு நடுநடுங்கி போனது. சோழ நகரங்கள் ஒவ்வொன்றும் மண்மேடுகளாக்கப்பட்டன. குறிப்பாக தஞ்சையும் உறையூரையும் பேரழிவை கண்டனர். சோழ அரண்மனைகள் பலவும் தரைமட்டமாக்கப்பட்டன. அவற்றில் உள்ள தூண்கள் எல்லாம் உடைத்து பொறியாக்கப்பட்டன. ஆனால் கண்மூடித்தனமான சோழ நாட்டில் ஆரவாரம் செய்து கொண்டிருந்த சுந்தரபாண்டியன் ஒரு இடத்தில் நின்று தலை வணங்கினான் என்றால் அது எத்தனை ஒரு ஆச்சரியம். அந்த இடம் ஒரு மண்டபம். அந்த இடத்தில்தான் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்ற தமிழ் புலவருக்கு அவர் தன்னை புகழ்ந்து பட்டினப்பாலை என்னும் நூலை இயற்றியதற்காக 16 லட்சம் பொற்காசுகளை பரிசாக வழங்கினான் கரிகால பெருவளத்தான். இந்த பட்ட பெயரும் அம்மன்னனுக்கு அந்த புலவர் வழங்கியதுதான். இச்செய்தி அறிந்த சுந்தரபாண்டியன் அந்த 16 கால் மண்டபத்தை யாரும் இடித்துவிடக் கூடாது என்று கட்டளையிட்டான். பழிவாங்க துடித்து நடத்திய போரில் கூட பாண்டியனின் பைந்தமிழ் பற்ற எண்ணினால் வியந்துதான் போகின்றோம். இத்தனைக்கும் அது 1000 ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம். உருத்திரங்கண்ணனார் புகழ்ந்து பாடியது ஒரு சோழ மன்னனை. காவிரிக்கு கல்லணை கட்டி சோழ பூமியை வளங்கொழிக்க செய்த கரிகாலன் தன்னை புகழ்ந்த ஒரு புலவரை கௌரவிக்க கொடுக்கப்பட்ட மண்டபம்தான் அது. இருப்பினும் அது தமிழை போற்றிய இடம் என்பதாலேயே தலை சிறந்த இடமாக, தலை வணங்க வேண்டிய இடமாக கருதினான் maravarman sundara pandian. அவனது இந்த உயரிய பண்பை போற்றுவதோடு அந்த சம்பவத்தை இன்றைக்கும் எடுத்துரைக்கின்றது திருவெள்ளறை ஆலய கல்வெட்டு. சுந்தரபாண்டியன் பழையாறையர் ஆயிரங்கால் மண்டபத்தில் வீராபிஷேகம் செய்து கொண்ட பிறகு சோழ நாட்டில் இருந்து பெறப்பட்ட செல்வங்களையும் பொருட்களையும் தனது அதிகாரியின் மூலம் மதுரைக்கு கொண்டு செல்ல உத்தரவிட்டான். பிறகு அங்கிருந்து சுந்தரபாண்டியன் தில்லைக்கு சென்று தில்லையில் வீற்றிருக்கும் நடராஜனை வணங்கி வழிபட்டான். இந்த வழிபாடு செய்யும் போது sundara pandiyan துலாபாரம் கொடுத்து தனது வெற்றிக்கு நன்றி செலுத்தினான். பழையாறை எனப்படும் நகரம் கும்பகோணத்துக்கு மேற்புறம் தாராசுரம் என்ற இடத்தில் இருந்து தெற்கே 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. இதனை சூழ்ந்துள்ள முறையூர், பட்டேஸ்வரம், திருசக்தி முற்றம், ஆரியப்படையூர், புதுப்படையூர், அம்பைப்படையூர், மணப்படையூர், அரிசத்திரம், தாராசுரம், நாதன் கோயில் ஆகிய ஊர்களையும் அடக்கியதுதான் இந்த பழையாறை என்ற முடிகொண்ட சோழபுரம். சில வரலாற்று அறிஞர்கள் மூன்றாம் குலோத்துங்க சோழன்தான் இந்த படையெடுப்பில் சுந்தர பாண்டியன் தோற்று தன் மகன் மூன்றாம் ராஜராஜனோடு காடுகளுக்குள் தஞ்சம் புகுந்தான் என்ற கருத்துக்களையும் முன்வைக்கின்றார்கள். சுந்தரபாண்டியன் பெரும் கோபத்தோடு சோழ நாட்டை பால் செய்து கழுதையை போட்டு ஏறு உழுது கபடி விதைத்தான். இது எதிரியின் இடத்தை அவமதித்து அழிக்கின்ற ஒரு செயல் என்ற போதும் அவன் தமிழையும் ஆன்மீகத்தையும் மதித்தான். ஆலயங்கள் எதையும் அவன் சிதைக்கவே இல்லை. அவன் கோபம் எல்லாம் மன்னர்கள், தளபதிகள், உயர்நிலை அதிகாரிகள் மீதே தான் இருந்தது. அவர்கள் வசித்த உயர்நிலை மாளிகைகளையே அவனை இடித்து தரமட்டமாக்கினான். ஆலயங்களையோ கல்வி கூடங்களையோ ஏழை எளிய மக்கள் வாழ்ந்திருக்கும் கட்டிடங்களையோ அவன் தொடவே இல்லை. மாறாக சுந்தரபாண்டியன் சோழ நாட்டில் உள்ள ஆலயங்களுக்கு திருப்பணிகளை மேற்கொண்டான். அதிலும் தஞ்சை, தில்லை, திருவேங்கடம், திருவரங்கம் போன்ற இடங்களில் உள்ள ஆலயங்கள் அவன் வாரி வழங்கிய கொடையும் செய்த திருப்பணிகளும் சொல்லிவிட நேரம் பத்தாது. மாவீரன் sundara pandian திருவரங்கம் ஆலயத்துக்கு அள்ளி கொடுத்த செல்வங்களை அறியும் போது அவனது பக்தியை நினைத்து வியந்துதான் போவீர்கள். உறையூரில் கைப்பற்றப்பட்ட பொன் குவியல்கள் பட்டத்து யானையின் எடைக்கு அளவுக்கு குவிக்கப்பட்ட பொன் முத்து குவியலும் ஸ்ரீரங்கம் ஆலயத்துக்கு அளிக்கப்பட்டது. சுந்தரபாண்டியன் ஸ்ரீரங்கநாதருக்கு அளித்த செல்வங்கள் மலை போல் குவிந்து கிடந்ததாம். வேறு எங்குமே காண முடியாத, வேறு யாருமே செய்திராத அரிய கொட்டை இதுதான் என்று எண்ணும்போது maravarman சுந்தர பாண்டியனை எண்ணி மனம் குளிர்ந்துதான் போகின்றது. ஆனால் ஸ்ரீரங்க ஆலய நிர்வாகிகள் இந்த கொடையை ஏற்க மறுத்துவிட்டனர். காரணம் என்னவென்றால், அரங்கன் சன்னதியில் அவரை வணங்கியபடி தான் இருக்கும் கோலத்தில் ஒரு உருவ சிலையை நிறுவ விரும்பினான் சுந்தரபாண்டியன். இதனை அனுமதிக்க முடியாது என்று மறுத்துவிட்டனர் ஆலய அதிகாரிகள். சுந்தரபாண்டியன் விருப்பமும் விண்ணப்பமும் அப்படி ஒன்றும் தவறானதாக தோன்றவில்லை என்ற போதும் அதிகாரிகள் அதனை ஒப்புக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் பல ஆலயங்கள் அவற்றுக்கு திருப்பணி செய்த மன்னர்களின் திருவுருவ சிலைகள் இடம்பெற்றுள்ளதை நாம் காண முடியும். ஆனால் எதற்காக சுந்தரபாண்டியனின் கோரிக்கையை புறந்தள்ளி அவனது கொடையை ஏற்க மறுத்தனர்? இவன் சோழ நாட்டின் மீது படையெடுத்து வந்தவன் தானே, மாபெரும் அழிவுகளை நிகழ்த்தியவன் தானே என்கின்ற எண்ணம்தான் காரணமாக இருக்கக்கூடுமோ என்னவோ. எதுவாயினும் ஆலய அதிகாரிகளின் துணிவை பாராட்டுகின்ற அதே வேளையில் சுந்தர பாண்டியனின் பரந்த மனப்பான்மையும் பெருந்தன்மையும் எண்ணி போற்றத்தான் செய்ய வேண்டும். எதிரி நாட்டு மன்னர்கள் எல்லாம் சுந்தர பாண்டியனை எண்ணி நடு நடுங்கி கிடக்கும் வேளையில் கூட அவன் மட்டும் நீதி நேர்மை பண்புகளை புறந்தள்ளி கொடியவனாக இருப்பின் அந்த ஆலய அதிகாரிகளை அழித்து ஒழிக்க எவ்வளவு நேரம் தேவைப்பட்டிருக்கும்? நொடிப்பொடிதில் அப்படி செய்திருக்க முடியும் என்ற போதும் சுந்தரபாண்டியன் அவர்களிடம் மூர்க்கம் காட்டவில்லை. அமைதியான அணுகுமுறையை தான் கையாண்டு பேச்சுவார்த்தை நடத்தினான். எவ்வளவு நாட்கள் தெரியுமா? சுமார் 2 ஆண்டு காலம். அதுவரை சுந்தரன் வழங்கிய பொன் குவியல்கள் ஆலய அதிகாரிகள் தொடவே இல்லை. அவை அப்படியே அரங்கன் சந்நிதியின் முன் குவிந்து கிடந்தன. பின்பு தில்லைக்கு சென்று துலாபார தானத்தை செலுத்திய பின் சுந்தரபாண்டியன் மதுரைக்கு திரும்பும் வழியில் பொன் அமராவதியில் இருக்கும் தனது மாளிகையில் ஓய்வெடுத்துக் கொண்டு இருந்தான். தஞ்சை பெருவுடையார் கோயிலில் திருப்பணிகள் செய்ய வேண்டிய தேவையை சுந்தர பாண்டியனிடம் எடுத்து கூறப்பட்டது. அதை உடனே நிறைவேற்ற உத்தரவிட்ட சுந்தரபாண்டியன் அது மட்டுமின்றி அதற்கு தனியே அலுவலர்களை அமர்த்தி சிறப்பாக நடத்தினான். ஆனாலும் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அவன் கொடுத்திருந்த கொடைகளை கோவிலுக்கு முன் இன்னமும் அப்படியே இருப்பதாக அவனுக்கு தகவல் வந்தது. கடவுளுக்கு கொடுத்த காணிக்கை வெட்ட வெளியில் இருப்பதை நினைத்து maravarman sundarapandiyan வருத்தமுற்றான். தனது உருவத்தை ஆலயத்தில் வைப்பதுதான் இதுக்கு தடை என்றால் அது அவசியமற்றது என்று முடிவெடுத்த சுந்தரபாண்டியன் கோவில் நிர்வாகத்துக்கு உடனே ஓலை அனுப்பினான். தனது சிலையை உருவாக்கி ஆலயத்தில் வைக்க வேண்டிய தனது விருப்பத்தை கைவிடுவதாகவும் கடவுளுக்கு கொடுத்த காணிக்கை பொருட்களை ஏற்று ரங்கநாதனுக்கு மேலும் சிறப்பாக பூஜைகள் செய்யுமாறும் கோரிக்கை வைத்தான். மன்னனின் ஓலையை வாசித்த நிர்வாகத்தினர் மனம் மகிழ்ந்தனர். சுந்தரபாண்டியன் கொடுத்த காணிக்கையை ஏற்றுக்கொள்வதாக தகவல் கொடுத்து அனுப்பினார்கள். காணிக்கையும் அரங்கன் திருப்பாதத்தில் பத்திரமாக கொண்டு சேர்க்கப்பட்டது. அதற்கு பின் அரசன் அனுப்பிய கலைஞர்கள் மூலம் நவரத்தினங்கள் பதித்த பொன் நகைகளை செய்து கொடுத்து சிறப்பான முறையில் அரங்கனுக்கு கும்பாபிஷேகம் செய்து முடித்தான் சுந்தரபாண்டியன். இந்த நேரத்தில் தான் சுந்தரபாண்டியனை காண காடுகளுக்குள் ஓடி தஞ்சம் புகுந்த மூன்றாம் ராஜராஜனும் தன் புதல்வனுடன் வந்தான். சோழகம் மீது கடும் வன்மமும் கோபமும் கொண்டிருந்த சுந்தரபாண்டியன் அவனையும் அவன் மகனையும் சும்மா விடுவானா என்ன? அவர்களை கொன்று அவர்களது வம்சத்தை அழிக்க அல்லவா இவன் சோழ நாட்டின் மீது படை நடத்தி வந்தான் என்று உங்கள் மனதில் உதித்திருக்கும். ஆனால் அது தவறில்லை. தமிழர்களின் ஒரு மிக சிறந்த பண்பு அறம். எவன் ஒருவன் தன்னிடம் பணிந்து வருகின்றானோ அவனிடம் வீரத்தை காட்ட மாட்டான். இந்த maravarman sundarapandiyan திருக்காட்டுப்பள்ளி கல்லணை சொல்லும் சாலையில் சுமார் கிழக்கே 4 கல் தொலைவில் இருக்கும் கோரடே என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு ஆதாரம் இந்த நிகழ்வை நமக்கு விளக்குகிறது.
மூன்றாம் ராஜராஜனையும் அவன் மகனையும் வரவேற்ற sundara pandian அவனது சரணாகதியை ஏற்றுக்கொண்டதோடு அவனுக்கு மீண்டும் சோழ அரசை தருவதாக கூறினான். பாண்டிய நாட்டில் ஒரு அங்கமாக இருந்து அரசாள மூன்றாம் ராஜராஜனுக்கு வாய்ப்பளித்த sundara pandian ஆண்டுதோறும் பாண்டிய நாட்டுக்கு திரை செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டான். இதனால் sundara pandian சோணாடு கொண்டறிய சுந்தரபாண்டிய தேவர் என்றும், மூன்றாம் ராஜராஜ சோழனுக்கு அவனுடைய நாட்டை மீண்டும் தந்ததால் சோணாடு வழங்கி அருளிய சுந்தரபாண்டிய தேவர் என்றும் அந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. இதுபோன்ற வீரம், ஆளுமை குறித்து உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களை அறிய Tamil Desam இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலியின் இறுதியாக, இது Tamil Desam வலையொலி, நான் உங்கள் செல்வா.